September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while. Yeah, you were impressed.
Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்து நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போறோம்னா egg moily பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கேன். அதை தான் உங்ககிட்ட காமிக்க வந்திருக்கேன். இருங்க காமிக்கிறேன் செஞ்சதை. egg moily சூப்பராக இருக்கா? தெரியுதா உங்களுக்கு? கொஞ்சம் குறையிற மாதிரி தெரியுதா? egg moily ஃபுல்லாக இல்லாமல் கொஞ்சம் குறையுது. அங்கிள் எடுத்து சாப்பிட்டாங்க. நான் குளிச்சுட்டு வரதுக்குள்ளே சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு வேற சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும் இது. இதை எப்படி செஞ்சேன் அப்படின்றது தான் இன்னைக்கு வீடியோ. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோன்னா egg moily பண்ண போகிறோம். egg moily, fish moily பண்ணுவோம் பார்த்தீங்களா, தேங்காய் பால் ஊற்றி. அது மாதிரி egg moily பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. சாதத்துக்கு நல்லாயிருக்கும், ஆப்பம் இடியாப்பத்துக்கு சரி மேட்சாக இருக்கும். இதுக்கு வந்து நான் ஆறு முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அது மாதிரி ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு தோலெல்லாம் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நடுவில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு தக்காளி மிக்சியில் போட்டு பியூரியாக எடுத்து வச்சுருக்கேன், அடித்து எடுத்து வச்சுருக்கேன். அது மாதிரி முக்கியமானது மொயிலுக்கு தேவையானது தேங்காய் அரைச்சி ஊற்ற மாட்டாங்க, தேங்காய் பால் தான். தேங்காவை ஒரு தேங்காய் ஃபுல் தேங்காய் அரைச்சிருக்கேன். சின்ன தேங்காவாக இருந்ததால் ஃபுல்லாக போட்டுட்டேன். பெரிய தேங்காவாக இருந்தால் ஒரு மூடி போட்டாலே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இது திக்கு பால், ஃபஸ்ட்டு பால் எடுப்போம் பார்த்தீங்களா திக்காக, அது ஃப ஒன்றாம் பால். இது வந்து ரெண்டாவது தண்ணி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது ஃபஸ்ட்டு பால், இது ரெண்டாவது பால். இது போக இதில் போடுறதுக்கு தனி மிளகாத்தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு எவ்வளோ தேவையோ எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு ஒன்றரை ஸ்பூனு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு. இதுதான் இதுக்கு தேவை. இப்போ வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வாணலில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெங்காயம்லாம் வதக்கணும் இல்லைங்களா, அதுக்கு தேவையான எண்ணெய் நம்ம ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. இதுக்கு தாளிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது மொயிலிக்கு. வெங்காயத்தை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். கூடவே இஞ்சி பச்சை மிளகா ரெண்டையுமே போட்டு இது நல்லா வதங்கட்டும்.
வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை பியூரியே இதில் போட்டுருவோம். எடுத்து வச்சுருந்தா பொடியெல்லாம் போட்டுடலாம். மிளகாத்தூள் எடுத்து வச்சுருந்தோம், மஞ்சள் பொடி, மிளகாத்தூள், உப்பு, இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுருவோம். மிளகாத்தூள் வந்து எவ்வளோ காரம் வேணுமோ போட்டுக்கோங்க. அது மாதிரி உப்பும் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த மொய்லி வந்து கரெக்டான டேஸ்ட்டுக்கு வரும். டேஸ்ட் பத்தலை அப்படின்னா டக்குன்னு கொஞ்சம் மிளகா பொடியும் உப்பையும் கொஞ்சம் உங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி மாற்றி போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் இது குக் ஆகட்டும். தக்காளி நல்லா வெந்துருச்சு. சமயத்தில் நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துருவோம். உருளைக்கிழங்கு பெரிய பெரிய பீஸாக இருக்குது பாருங்கள். இது இப்படி உடச்சி போட்டுருங்க. அப்போ தான் அந்த கிரேவி வந்து திக்காக இருக்கும், மொய்லி வந்து திக்காக இருக்கும். இல்லைன்னா தனித்தனியாக இருக்கும். அப்படி உடச்சி விட்ருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு ஒரு நிமிஷம் மூடி வச்சிடலாம். அப்போ தான் அந்த உப்பு காரம்லாம் அதில் ஏறும். நல்லா ஒரு நிமிஷம் குக் ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் குக் ஆகணும் அப்படின்னா அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுறக்கூடாது, நடுவில் கிளறி விட்டுக்கணும். இப்போ இதில் முட்டையெல்லாம் சேர்த்துடலாம். முட்டையை வந்து முழுசாக அப்படியே சேர்க்கக்கூடாது, ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவியெல்லாம் முட்டையெல்லாம் ஒட்டுற மாதிரி நல்லா கிளறி விட்டு இது கொஞ்சம் நேரம் இதில் இருக்கட்டும். முட்டைக்கும் காரம் உப்பெல்லாம் ஏறணும், அப்போ தான் டேஸ்ட் கரெக்டாக வரும். தேங்காய் பால் சேர்த்துட்டோம்னா டக்குன்னு இறக்க வேண்டி வரும். அதனால் முன்னாடியே இது குக் ஆகணும். இதான் மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் வச்சுருக்கலாம். நடு நடுவில் நான் சொன்ன மாதிரி கிளறி விட்டுக்கோங்க.
இது கொஞ்ச நேரம் குக் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாவது பால் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை ஊற்றிடலாம். ஃப்ளேமை அதிகமாகவே வச்சுக்கோங்க. இது கொதிக்கட்டும். ரெண்டாவது பால் ஊற்றும் போது கொதிக்கலாம். ஃபஸ்ட்டு பால் ஊற்றும் போது தான் கொதிக்கக்கூடாது, பிரிஞ்சு போயிடும். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இது சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். முக்கியமாக இடியாப்பம் ஆப்பத்துக்கு நல்ல மேட்சாக இருக்கும். இடியாப்பம் செஞ்சுட்டு இது வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டில் ஃபஸ்ட்டு நம்ம அரைச்ச பால், தேங்காய் பால், ஒன்றாம் பால் எடுத்து இதில் ஊற்றி விட்டுரும். இந்த ஒன்றாம் பால் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் இது கொதிக்கக்கூடாது, திரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். லைட்டாக கிளறி விடுங்க, முட்டை உடஞ்சி போயிடாமல் நல்லா க்ரீமியாக நல்லா இருக்கும். ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா திரிஞ்சு போயிடும், பால் நல்லா இருக்காது. இப்போவே நீங்கள் டேஸ்ட் பண்ணிக்கலாம். உப்பு காரம்லாம் பத்தலைன்னா போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாம். மேலே கொத்தமல்லி புதினா லைட்டாக கட் பண்ணிவிட்டோம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். egg moily, இது முட்டை மொய்லி சூப்பராக இருக்கும். இது எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கும். சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி இடியாப்பம் ஆப்பத்துக்கு சரியான மேட்சிங்காக இருக்கும். இதை வந்து நம்ம கப்பில் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. egg moily சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். egg moily அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்கும். இது பார்க்கவே எவ்வளோ நல்லா டெம்டிங்காக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.